இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி இது ஒரு கோச்சார அடிப்படையிலான பத்து சதமானத்திற்கான பலன் தான். அப்போ நீங்கள் இந்த ஆண்டு முக்கியமான ஏதாவது ஒரு விஷயம், வீடு கட்டுறது, தொழில் பண்ணுறது, முதலீடு போடுறது, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கிய விஷயம் ஏதேனும் பண்ண போறீங்கன்னா உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை செக் பண்ணிக்கிடுங்க ஜோதிடர்கிட்ட. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் இங்கே எதுவும் நகராது. ஆக இந்த பொது பலன் அடிப்படையில் இந்த ஆண்டு மீனத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற போர்ஷன் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த வருட பலன் அப்படிங்கிறது ராகு, கேதுக்கள், குரு மற்றும் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வருட கணக்கில் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய வருட கிரகங்களின் பெயர்ச்சியினால் மட்டும்தான் கணக்கிடப்படுகிறது. அதை வச்சு தான் நம்ம கணக்கிடுறோம். இந்த நாலு பேருடைய நகர்வை வச்சு எங்கு ஏற்றம், எங்கே இருக்கு, எங்கே இறக்கம் அப்படிங்கிறத மீனத்துக்கு நம்ம இப்போ பார்த்துருவோம். சரிங்களா? முதல்ல பாசிட்டிவ் பார்ட், நல்ல பகுதிகளை பார்த்துருவோம். மீனத்துக்கு ஏற்கனவே ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஜென்ம சனியை தாண்டி எந்த ஒரு கோச்சாரமும் பெரிய அளவில் வேலை செய்யாது. அது முதல் பாயிண்ட். இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நன்மை உண்டு. அதுல முதல் இடம், வேலை வாய்ப்பே இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை கிடைக்கும். இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரான வேலை, பர்ஃபெக்ட் அப்படிலாம் கிடையாது, வேலை கிடைக்கும். ஏன்னா நடக்கிறது ஜென்ம சனி, கிடைக்கிற வேலையை எடுத்துட்டு போயிடணும். நம்ம இல்லைங்க நான் இப்படிதான், இந்த பேக்கேஜ் வேணும், இந்த மாதிரி வேலை வேணும், வெளிநாட்டில் வேணும்னா சும்மா வீட்டில் உட்கார வேண்டியதாக போயிடும் அப்புறம். சரிங்களா? அதனால அன்பு நண்பர்களே, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிடுங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் இது சார்ந்து தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதில் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஜென்ம சனியே நடந்தாலும் ஓரளவுக்கு வருமான ஓட்டம் தொழிலில் உண்டு. தொழில் ரொம்ப பீக்கா போகிறதுக்கு அப்படிலாம் இல்லை, பரவாயில்லைங்கிற அளவுக்கு வருமான ஓட்டத்தை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். குறிப்பாக மே மாதத்திலிருந்து மே மாதத்துக்கு பிறகுல இருந்து வருமான ரீதியாக ஓரளவுக்கு கையில பணப்புழக்கம் நன்றாக இருக்கும் நண்பர்களே. அந்த விதத்துல இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜாதக ரீதியாக ரெண்டு பதினொன்று நாலு இந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தொழில் சார்ந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் பெரிய முதலீடு போடாதீங்க, இருக்கிறத வச்சு நகர்த்துங்க, தொழில் பரவாயில்லைங்கிற மாதிரி நகரும். சரிங்களா? அதனை அடுத்ததாக திருமண முயற்சிகள் மே மாதத்திற்கு பிறகுல இருந்து சின்ன சின்ன ஸ்ட்ரகிளிங்ஸ் இருக்கும், கொஞ்சம் அலைக்கழிப்புகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி கல்யாண அமைப்பு கைகூடும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். அந்த விதத்தில் அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம். அதுல என்னங்க கவனமா இருக்கணும்? அந்த அலைக்கழிப்புகள் ஏற்படும், சரியான இடத்தை தேர்ந்தெடுக்கணும். இங்க பாருங்க, சின்ன விஷயம்தான், அதை நம்ம தப்பா நினைச்சு அந்த தவறான புரிதலால் கல்யாணம் தாமதமாயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்களை தாண்டி கல்யாணம் முடியும், பயப்பட வேண்டாம். இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியம், புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல மேன்மையும் ஏற்றங்களையும் பெறுகின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமாயின் இந்த காலகட்டம் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்து சில நல்ல செய்திகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த இந்த கஷ்டத்துலேயும் ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலையிலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேட்குதுங்கிற மாதிரி இந்த காலகட்டம் ஜென்ம சனி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு காதல் கைகூடிடும். அந்த மாதிரியான அமைப்புகள்ல லவ் மே மாதத்துக்கு பிறகு சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, காதல் கைகூடி வருகிற காலகட்டம் ஐந்து பதினொன்று இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடந்தால் நல்ல மேன்மை அதற்கு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சி, வெளிமாநில முயற்சி, அந்த மாதிரியான வெளியிட அமைப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட முயற்சிகளுக்கு நல்ல மேன்மையை பெற்று தரும். ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் வெளிநாட்டுக்கான முயற்சிகள்ல நல்ல மேன்மை உண்டு, தாராளமாக முயற்சியுங்கள். எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் கைகூடி வரும் அன்பர்களே, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. ஒரு சிலர் ஏற்கனவே கட்டி விடப்பட்டிருந்த பழைய வீட்டை மீண்டும் ரெனோவேட் பண்ணி கட்டுறது, இல்லை அங்கங்கே பேட்ச் ஒர்க் பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அதை சரிப்படுத்துவீங்க. அதே போல் ஒரு சிலர் பெண்களுக்கு ஆபரண சேர்க்கைக்கான அமைப்புகளும் நன்றாக இருக்கிறது, தாராளமாக முயற்சிங்க. கடனை ஏற்படுத்தி பண்ணாதீங்க, கையிருப்பை வச்சு பண்ணுங்க. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் சிறப்பு. நாலாம் இடமோ ரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா நல்லபடியாக அது கைகூடி வரும், கவலைப்பட வேண்டாம். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் போர்ஷன்ஸ். நெகட்டிவ் போர்ஷன், அதாவது எங்க நீங்க கவனமா சற்று எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. ஜென்ம சனி நடக்குது. இப்போ நான் சொல்ல நல்ல பலன்கள் கூட கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் கிடைக்கும். சரிங்களா? ஜென்ம சனி நடக்கிறதுனால எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும். அதுல மிக முக்கியமானது ஹெல்த், உடல். அது மே மாதத்துக்கு பிறகு குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கும், அது ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும். இருந்தாலும் உடல் நிலையில தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். இது போனா அது, அது போனா இதுன்னு எதையாச்சும் ஒரு பிரச்சனையை உடல் நிலையில கொடுத்து கொண்டே இருக்கின்றது மாதிரியான ஒரு நல் ஒரு ஒரு காலகட்டமாக இது அமைகிறதுனால் ஒரு நல்ல உணவு பழக்க வழக்கம், நல்ல சிந்தனை, நல்ல மகிழ்ச்சியான சூழல் நீங்கள் இருக்கிறது உடல் நிலையை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்போ ஹெல்த் வைஸ் கவனம் தேவை. ஆறு எட்டு பன்னெண்டு, குறிப்பாக எட்டு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது கண்டிப்பாக உடல்நிலையை தொந்தரவு பண்ணும், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக எதுக்கெடுத்தாலும் குழப்பம், இதை பண்ணலாமா வேண்டாமா, பண்ணா அப்படி ஆயிருமோ, பண்ணா இப்படி ஆயிருமோ, ஏதாவது ஒரு தேவையில்லாத குழப்பத்தினாலையும் தேவையில்லாத சந்தேக புத்தினாலையும் தேவையில்லாத சில மந்த தன்மையினாலும் நல்ல வாய்ப்புகளை இழப்பீர்கள், அல்லது நல்ல உறவுகளையும் நட்புகளையும் இழப்பீர்கள். இந்த சந்தேகம், குழப்பம், மந்தம், இந்த மூணு தான் இந்த வருஷம் உங்களுக்கு எதிரியே ஜென்ம சனியில. அப்ப இது மூணுலையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிற வேண்டியது மிக மிக அவசியம். இல்லைன்னா அதனாலேயே நிறைய வாய்ப்புகளை இழப்பீங்க, பார்த்துருங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே, அடிக்கடி உடல் தொந்தரவு மாதிரி தேவையில்லாத முன்பின் தெரியாத விஷயங்கள்ல போய் அகலக்கால் வைக்கிறது, தொழில பெரிய முதலீடுகள் போடு, இந்த பாருங்க வேலை கிடைக்கும், தொழில் ஓடும், அவ்வளவுதான், பெரிய வளர்ச்சிலாம் கிடையாது ஜென்ம சனிங்கிறதுனால. அதை தாண்டி பெருசா முதலீடு போடுறேன்னு போட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அப்ப அந்த விதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கணவன் மனைவி உறவுகள்ல மிக மிக கவனம் தேவை, விட்டு கொடுத்து போகணும். அப்படி அதுவும் உங்க ஜாதகப்படியும் லக்னத்திற்கு ஏழுலேயோ எட்டுலேயோ ரெண்டுலேயோ ஏதாவது பாவ கிரகங்கள் அமர்ந்து தசாபுக்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அது மன வாழ்க்கையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை அதிகப்படுத்தும். விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா? அந்த விதத்துல இது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம், பொருளாதாரம், தொழில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது ஆகிய மூன்று விஷயங்கள்லையும் சற்று கவனமாக இருக்கணும். ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கீப் குவைட்டா இருக்கிறது நல்லது. அதை தாண்டி ஏதாவது பண்ணீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதில் கவனம் தேவை. இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும் அம்பாள் வழிபாடு, இதேனும் ஒரு சாந்தமான அம்பாள் வழிபாடு உங்களுக்கு தலை சிறந்த வழிபாடாக அமையும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.